Amy Deepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி ஐந்து. லண்டன் அலுவலகம். வேலையில் ஒரு கண் இருந்தாலும் கடிகாரத்திலும் ஒரு கண்ணை வைத்திட மறக்கவில்லை பல்லவி. மணி கொஞ்சம் கொஞ்சமாய் மதியத்தை நெருங்க நாயகியின் மனமோ நொறுங்கியது. எங்கே பிளான் சொதப்பிடுமோ என்ற பதடத்தில் பொறுக்காதவள் நடைபயின்றாள் வேகமாய் ஜிஎம்மின் அறை நோக்கி. சார், ஃபைல் என்று கேட்டு நின்றாள் இயமானியவள் திறந்த கதவின் விளிம்போரத்தை விரல்களால் இறுக்கி. பாக்குறேன் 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 பல்லவி என்றவனின் பதில் கூட முகம் பார்த்திடாமலே வந்தது. யாஷின் மேஜை மீதோ பல ப்ராஜெக்ட் பேப்பர்கள் கடை விரித்திருந்தன. சலிப்போடு மீண்டும் அவளிடம் வந்த காரிகைக்கோ வேலை ஏதும் ஓடவில்லை. எண்ணமெல்லாம் யாஷே நிறைந்திருந்தான். அதுவும் அன்றைக்கு பிற்பகலை தாண்டிய மதிய வேளையில் மூடிய கருவிழிகளுக்குள் நட்சத்திரங்களை காண்பித்து பின் முழு சுதாநிதியையும் மூச்சிறைக்க வலிய வைத்த வித்தகனின் வித்தையை மீண்டும் அனுபவிக்க ஏங்கியது ருசி கண்ட ரதியின் ருதுவான தேகம். கணவனோடு இயவு கொண்ட கோதையவள் ஒரு வாரம் நிம்மதியற்று கிடந்தாள், உடலாலும் மனதாலும். யாஷ் என்னவோ ஆசை தீர திருமதி அவளை ஆத்மார்த்தமாய் ஆட்கொண்டு பிசினஸ் டூர் சென்று விட்டான். ஆனால் தாரம் அவளோ தனிமையில் படாத பாடுபட்டால் காதல் கொண்ட காம பசலியை கட்டுப்படுத்த முடியாமல். ஆதிக்கம் செலுத்தியவன் அருகில் இல்லாது போக மேக்கப் போட்டும் முகம் பொலிவு கொள்ளவில்லை சுந்தரிக்கு. அவளாகவே அழைத்தாள் வேண்டாமென்று முகத்தை தூக்கி வைத்து பேசாதிருந்த தாயிற்கு. பல்லவி, சந்தோஷமும் அழுகையும் ஒரு சேர விம்மினார் மம்மி பவானி மகளிடத்தில். அம்மா, நான் நல்லா இருக்கேன், அவரும் நல்லா இருக்காரு. நீயும் அப்பாவும் கண்டிப்பா நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உன் வள வள கொல கொல பேச்ச கேட்க இப்போ நான் கூப்பிடல. வெட்டிங்க்கு பிடிச்ச போட்டோஸ்லாம் வந்துடுச்சா இல்லையா அதை மட்டும் சொல்லு என்று கடகடவென ஒப்புவித்து பவானியை திணறடித்த பல்லவி இறுதியாக திருமண ஆல்பத்தை வினவி மூச்சு விட்டாள். அடியே என்னடி, கொஞ்சம் மூச்சு விட்டு தான் பேசேன் பதறினார் பவானி. அதெல்லாம் எனக்கு தெரியும், படம் வந்துச்சா இல்லையா அதை சொல்லுமா என்று காரியத்திலேயே குறியாயிருந்தாள் பல்லவி. அது வந்து மாசக்கணக்காகுதுடி, நீ ஏன் இப்போ அதை கேட்குற என்று புரியாத தாய் வினவ, ஆ இப்போதான் கேட்க தோணுச்சு அதான் கேட்குறேன். குருட்டு கேள்வி கேட்காம நான் சொல்றத நல்லா கேளுமா. ஸ்டுடியோ நேம் கார்டு கண்டிப்பாக ஆல்பம் உள்ளார தான் இருக்கும். அதை படம் பிடிச்சு எனக்கு அனுப்பு. லேட் பண்ணாதம்மா, சீக்கிரம் அனுப்பு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்றவள் ஃபோனை வைத்த ஐந்தாவது நொடி வாட்ஸ்அப் பல்லிழித்தது பவானியின் குறுஞ்செய்தியால். அனுப்பினாள் மின்னஞ்சல் பல்லவி. அன்றைக்கு விரட்டு விரட்டென்று துரத்தி அடித்த போட்டோக்காரனுக்கு யாஷின் புகைப்படங்களை மட்டும் கேட்டு வந்து சேர்த்த படங்களை உடனடி பிரிண்ட் போட்டு அழகான வாழ்த்து அட்டை ஒன்றை சுயமாக ரெடி செய்தாள் பல்லவி. சொந்த புருஷனையே கள்ளக்காதலன் போல ரசித்து சில்லாகித்தாள். வரைமுறையின்றி பயணித்த சிந்தனை நிறுத்தம் கொண்டது. குதிகால் செருப்பு கொண்ட காரிகை காலையாட்டி கொண்டிருக்க அது தடுமாறிட தனக்கு தானே சிரித்து கொண்ட பல்லவி மீண்டும் ஒருமுறை கணவனின் அறையை எட்டி பார்த்திட ஜிஎம் சாரோ பிஸியோ பிஸி.
இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.